காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, பகுதி 73. தெய்வ நினைப்புடன் தூக்கம். வாழ்நாள் முழுக்க எதன் நினைப்பு ஒருத்தன் மனசில் ஜாஸ்தியாக இருக்கிறதோ அதை பற்றிய சிந்தனைதான் அந்திமத்தில் வரும். இப்படி நமக்கு கடைசியில் பகவத் ஸ்மரணம் வருமா என்று நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பரீட்சை வைத்துக் கொள்ளலாம். அதாவது, அன்றன்றைக்கும் நாம் தூங்குகிறோம் அல்லவா, இதையும் ஒரு சாவு மாதிரி என்றுதான் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. தூங்குகிற போது கட்டை போல ஒன்றும் தெரியாமல் ஞானமே இல்லாமல் தானே கிடக்கிறோம். இதனால் தான் இப்படி சொல்லியிருக்கிறது. நித்திய பிரளயம் என்று தூக்கத்தை சொல்வார்கள். இப்படி தினமும் நாம் சாகிற போது பகவானையே ஸ்மரித்து கொண்டு சாக முடிகிறதா என்று அப்பியாசம் பண்ணி பார்க்கலாம். தூங்குகிறதற்கு முன்னால் நம் இஷ்ட தேவதையை ஸ்மரித்து பார்க்க வேண்டும். அந்த நினைப்போடையே தூக்கத்தில் ஆழ்ந்து விட வேண்டும். வேறே நினைப்பு வரக்கூடாது. சொல்லும்போது சுலபமாக இருக்கும், ஆனால் பண்ணி பார்த்தால் எத்தனை கஷ்டம் என்று தெரியும். காமாட்சியோ நடராஜாவோ தட்சிணாமூர்த்தியோ வெங்கடரமண சுவாமியோ முருகனோ எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த இஷ்ட தெய்வத்தையே அல்லது தெய்வத்துக்கு சமானமாக நமக்கு சாந்தியும் சந்துஷ்டியும் தருகிற ஒரு குரு அல்லது மகானையோ வேறே நினைப்பு வராமல் ஸ்மரிப்பதென்றால் இதிலே என்ன கஷ்டம் இருக்கிறது? மனசுக்கு ரம்யமாகவும் ஆறுதலாகவும் இருக்கப்பட்ட இந்த ரூபங்களை நினைப்பதில் என்ன சிரமம் என்றுதான் தோன்றும். ஆனால் எதனாலோ சிறிது நேரமானாலும் இத்தனை நல்ல திவ்யமான ஸ்மரணையை விட்டுவிட்டு மனஸ் வேறெங்கேயாவது தான் போய் விழும். அப்படியே கண்ணை அசக்கி தூக்கத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். இப்படி ஏமாறாமல் பழக்கி கொண்டால் சாகிற சமயத்திலும் பகவானை விடாமல் நினைக்க முடியும் என்ற நிச்சயத்தை பெறலாம். எல்லாம் அப்பியாசத்தில் விடாமுயற்சியில்தான் இருக்கிறது. நம்முடைய ஸ்ரத்தையை பொறுத்து பரமாத்மாவே கை கொடுப்பார்.